ஒரு கிழமை டைம் கொடுத்து நான் இதை கடிதம் தரணும், ஒரு கடிதம் சரியில்லை.
தான் தந்திருக்கிறேன்.
அதான் மினிஸ்டர் லெட்டர் நான் அங்கே போய் கேட்டேன். அங்கே ஒரு மினிஸ்டர் லெட்டர் இது வந்து போஸ்ட் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்.
யார் பண்ண?
இந்த டாக்குமெண்ட் வந்துட்டு எழுதணும், அதெல்லாம் எழுத எல்லாம் வேணும். இல்லாட்டி அதை எழுத இல்லைன்னு சொல்லி பிரச்சனை படுத்தி நம்ம இருந்தது. அதான்
எனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை.
மினிஸ்டர் இருந்து எல்லாருமே வரையினாம். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாத எழுதி நாளை கடிதம் வந்தா தான் ஜோசியர். இப்ப அவர் இருக்கு எந்த வேலையை அவர் செஞ்சா சந்தோஷம் தான்.
ஷூவோட போயிடலாம், ஷூவோட போயிடலாம்.
இந்த புத்தகம் இல்லையா போய் இந்த லெட்டர் புத்தகம் இது அந்த எனக்கு கொடுக்குறது டைம் இருக்கையில் இந்த லெட்டர் சைன் பண்ணுற புத்தகம், எம்எஸ் சைன் பண்ணுற புத்தகம் இல்லை. எம்எஸ் வந்து உங்கள் ஒருத்தரும் சைன் பண்ணாமல் இயலாது, என்னோட வீட்டு லெட்டரும் இல்லை. மூவிஸு போய் பாப்போம்.
சார் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி
எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு சார். உண்மையா உங்களுக்காண்டி சுண்ணாத்துல இருந்து வந்திருக்கிறேன் நான் சார்.
thank you thank you. நான் வருவேன்.
சார் உங்களை மாதிரி எத்தனையோ துறையில உள்ள ஆட்களுக்கு புரட்சி நீங்க காட்டிட்டீங்க சார்.
அடே நான் ஒரு சின்ன புள்ளியடா, எல்லா பக்கத்துல
ஒரு ஆள் அதான் ஒரு ஆளால முடிஞ்சா எவ்வளவு விஷயம் முடியுமென்ற நீங்க காட்டிட்டீங்க சார். சந்தோஷமா இருக்கு உண்மையில. இந்த வைத்தியசாலையில உங்களை திருப்பி காண்றதுல எங்களுக்கு மகிழ்ச்சி.
நான் சொன்னேன் வருவேன். ஒரு கிழமை டைம் கொடுத்து நான் இதை கடிதம் தரணும், ஒரு கடிதம் சரியில்லை. எவ்வளோ நாள் அங்கே நிற்கிறது இல்லை.
அதான் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிட்டீங்களே, இதை விட வேற என்ன வேணும் எங்களுக்கு?
அடிப்படை உரிமை நாடா. அப்போ எங்கேயாவது நாட்டில் எங்கேயும் போகிறதுக்குரிய அடிப்படை உரிமை யாருக்கும் இருக்குது. எம்எஸ்ஆ இருக்குன்னு நான் இங்கே போகிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குதான்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏதாவது லெட்டர் இருந்தால் கூடாது, ட்ரக் அடிக்கிறாங்கன்றது நான் சொல்கிறேன், நான் மாற்றுவேன்.
கண்டிப்பா உங்களை மாதிரியான ஆட்கள் மாத்தணும் சார்.
போட்டு அடிக்கிறாங்களே. இது எந்த சீட்டாக நினைக்கிறேன்? இது எந்த சீட்டாக
நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அந்த கடிதம் ரெண்டையும் கொடுக்க சொன்னாங்க.
ரெக்கார்ட் பண்ண புக்கை காட்டுங்க.
வாங்க.
கொஞ்சம் பின்னுக்கு
இடம் விடுங்க, இடம்.
ரெண்டு கடிதத்தையும் இந்த கடிதம் ரெண்டையும் பிடி சார் கொடுக்க சொன்னா என்னோட ஹைவே இல்லை பிடி சார்.
ரெக்கார்ட் பண்ண புக்கை காட்டுங்க. கேசனோட கேட்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை, பிடிசோட கேட்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. நான் மினிஸ்ட்ரியோட காய்ச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
ஓகே, மினிஸ்டர் லெட்டர் மட்டும் தான் தந்திருக்கிறேன்.
அதான் மினிஸ்ட்ரி லெட்டர் நான் அங்கே போய் கேட்டேன். அங்கே ஒரு மினிஸ்ட்ரி லெட்டர் ஒன்றுமே நான் தரையில, ஒரு கிழமையாக தரையில. சரிதானே? எனக்கு மினிஸ்ட்ரி என்றது மேலிடத்துலன்னு சொல்லி என் பொசிஷனுக்கு நான் போகலாம்.
மினிஸ்ட்ரியோட மேடம்
இல்லை, உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை தானே இந்த இடம்னு சொல்லி.
இல்லை, நான் இதில் நீங்கள்
இந்த லெட்டரை நீங்கள் கொண்டு போய் யாரு காட்டணும்னு சொன்னால் உங்களுக்கு தந்தாங்களுக்கு எனக்கு இல்லை. நீங்கள் எந்த புக்கில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க?
என்னதுக்கு
உங்களோட எம்எஸ் ரெஜிஸ்டர் பண்ண புக் எடுங்க, கூப்பிடுங்க சிசியை.
இல்லை, நான் இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட நான் அதை காட்ட வேண்டிய தேவையில்லை தானே?
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்.
இல்லை, அது நான்
நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பிள்ளை.
இல்லை, எனக்கு தர
ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான், சரிதானே? நீங்கள் பிடிட்டையும் ஆடிட்டையும் கடிதங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறது நம்ம அதான் இந்த கடிதங்கள் வந்து அங்கே நான் கேட்டேன்னா இந்த ஒரிஜினல் தர சொல்லி தரையில்லை.
இல்லை, இது பிடின்ற கடிதம் இல்லை. இல்லை, இதில் வந்து எனக்கு தரப்பட்ட சென்ட்ரல் மினிஸ்ட்ரின்ற கடிதம் இது.
இது வந்து ரைட், அந்த மினிஸ்ட்ரியின் கடிதம் நம்பகத்தன்மை இல்லைன்றதை நான் போய் கன்ஃபார்ம் பண்ணி போட்டு நான் வந்தேன்.
பின்ன நீங்கள் ஆர்ட்டு
மினிஸ்ட்ரி போயிட்டு தானே வந்தேன். நான் இப்போ சும்மா போய் வரையிலையே. மினிஸ்ட்ரியில போய் செக்ரட்டரியோட டிஜியோட
ஓகே.
வந்துட்டாரு, உள்ள நிற்கிறேன், உள்ள வாங்க.
பனாபிஎஸோட கழிச்சு நான் வந்தேன். நீங்கள் முதல்ல இங்கே வாங்குவோம், இல்லை கதிரை விட்டுட்டு அப்புறம் நான் கதைப்பேன்.
உள்ள
நான் சொல்கிறேன் நியாயமோ இல்லையோ?
நியாயம் சார்.
உள்ள விடுங்க, சொல்லி போட்டு காட்டி போடு, ஐசியை காட்டி போடு.
இல்லை
Right, thank you. நீங்கள் முதலாவது நீங்களாக போயிருந்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம். இது இல்லை, நீங்கள் இப்படி பப்ளிக் முன்னால் போகிறீங்கன்னா நான் ஒன்றும் செய்யாது.
இல்லை, நான் உங்களை லெட்டர் காட்டணும்.
நீங்கள் போய் யார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். போலீஸ் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இல்லை, நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இல்லை. எனக்கு தந்த லெட்டரால நாங்கள்
ரைட். அந்த கடிதம் நான் அங்கே கேட்டேன்னா எனக்கு கடிதம் தரல, ஒரிஜினல் கடிதம் இல்லை. இது வந்து போஸ்ட் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்.
யார் செக் பண்ண?
இந்த டாக்குமெண்ட் ஒரிஜினல் புக் கூட அங்கே இல்லை. அதாவது சப்ஜெக்ட் லாக்க சொல்லியிருக்கா, இப்படி கடிதம் அடிச்சது தர கூட தெரியாதுன்னு சொல்லி அதன் ரெக்கார்டிங் இருக்கு.
ஓகே,
As a senior, I thought you behave like a doctor, but yeah, that's the thing, because they are using you.
அதான் நான் நீங்கள்
Please understand, you can't be here.
hello. Here Dr. Archuna is here and he is telling the whatever the letter submitted by the ministry is forged. So he told he is in
Put in a loudspeaker. Who is this speaking?
PD of him. 1 minute, I'll ask the permission from him.
Right, okay. Ask Dr. Saman Pathirana to talk.
Hello. He want to talk with you. Shall I put in the loudspeaker?
Yeah, put it in a loudspeaker because people should.
Okay, and media also here. Okay.
Hello, sir. Good morning. This is Dr. Archuna Chavakachcheri MS. Dr. Rahi wanted to speak to you, sir. Wanted me to speak to you. Yes. I went to the ministry.
Hello sir, I went to the ministry last week and I asked for the letters that are being written to me. And there were no letters that was given to me. I spoke to the secretary sir, I spoke to DG sir, I spoke to Panapitiya sir, and I asked for the letters.
Okay, you come to my office, I can give you all
No, the thing is, if the ministry can't give you, I don't have to take it from you, sir.
That's nothing to do with us. So we
No, let the ministry to send the letters to me, that's all. Let the ministry to, because I went there to the ministry, sir. I'll give you a due respect. I went there and asked for the letters and they said there's no letters. I spoke to them for about 4 hours.
Don't try to waste our time.
Yeah, that's good. That's fine, sir. Then you can do whatever you like. Thank you so much.
Doctor, come in. I have a small talk with you.
20 நிமிஷம் தர சொன்னால் என்றால் இந்த டியூட்டிகளுக்கு தானே. இப்போ நான் இன்றைக்கு வந்து டியூட்டிகள் எழுதணும், மற்றது நான் லீவ் எல்லாம் எழுதணும், திருப்பி லீவ் முடிச்சு வந்துட்டு எழுதணும், அதெல்லாம் எழுத எல்லாம் வேணும். இல்லாட்டி அதை எழுதலைன்னு சொல்லி பிரச்சனைப்படுத்தி நம்ம இருந்தது. அதெல்லாம் நான் அதை எழுதி போட்டு நான் குவார்டர்ஸில் போயிட்டு நடமாடுற உரிமை எனக்கு இருக்குது தானே இங்கே. அதை நான் போவேன். நிறைய ஒருத்தரையும் நான் அடித்து பிரட்டி ஒன்றுமே செய்யலை. நிறைய மக்களும் மட்டும் செய்யக்கூடாது. அதை நம்ம வடிவாக விளங்கிக் கொள்ளணும். நடக்கிற விஷயம் அப்படியே நடக்கட்டும், சாதாரணமாக, அது பிரச்சனை இல்லை. சரி, நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே வரையணும். இப்போ நாளைக்கு பொதுமக்கள் போய் மீட் பண்ணிடணும். அப்போ அப்படியான விஷயங்களை எல்லா விஷயம் கதைச்சு பெரிய மாற்றம் ஒன்று நடக்கும். அதுக்கு உத்தரவாதம் தர பெரிய இடத்துல அளிக்கப்பட்டிருக்கு. அதால் இப்போ எனக்கு ரஜீவ் இங்கிருந்து திணத்துறதோ இல்லை அது அப்படி மாணவங்க படுத்துறதோ அப்படி ஒரு இதுவும் இல்லை எனக்கு.
டாக்டர், ப்ரொவின்சியல் டைரக்டர் කියනවා.
එයා කියන්නේ එයාට මට කියන්න බෑ. මට කතා කරන්න එයාට අයිතියකුත් නෑ. මං කතා කරලා තියෙන මිනිස්ට්‍රි එකකින්. එයාට ඒ ඕන එකක් කරගන්න කියන්න මේක මගේ හොස්පිටල්.
පොඩි නෑ ඩොක්ටර්. How long මේ ඇතුළට come come come.
මම මගේ නිවාඩුවේ ආපහු
1
என்னடா அப்போ சாவச்சேரி இன்றைக்கு வந்து இந்திய நேற்றையோட என்னுடைய லீவு முடியுது. ஒரு கிழமை லீவு போட்டிருக்கேன். அதாவது திங்கக்கிழமை 8ஆம் தேதி நினைக்கிறேன். 8ஆம் தேதி வந்து மெடிக்கல் லீவும், மிச்சம் 3 நாளும் வந்து லீவும் போட்டிருக்கேன். மிச்சம் 4 நாள் லீவு போட்டிருக்கேன். அது சனி ஞாயிறோட சேர்த்து என் லீவு சண்டேயோட முடியுது. இன்றைக்கு வந்து அந்த லீவ் எழுத தானே வேணும். அந்த நேரம் புத்தகங்கள் ஒன்றும் இருக்கல, ஞாயிற்றுக்கிழமை நான் போய்க்கலாம். அப்போ இந்த லீவ் எழுதினான். மற்றது லெட்டர்ஸ் வந்திருந்தால் சைன் பண்ணினான். நான் வந்துட்டு இப்போ டாக்டர் ரஜீவை டிஸ்டர்ப் பண்ணியோ இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியோ அடிச்சு உடைச்சு அப்படி எல்லாமே எதிர்பார்த்தேன். அப்படி அதுக்கு நான் வரையில. அப்போ எனக்கு ஒரு ரைட்ஸ் ஒன்று இருக்குது தானே. நான் தான் இப்போ எம்எஸ். ஆனால் ரஜீவன் எனக்கு அந்த வேலையை செய்து தர மாட்டால் சந்தோஷம் தான். அதில் போய் வடிவாக சாப்பிட்டு என்ன நடக்குன்னு பார்த்து மேலே வடிவால மேசைக்கு மேல் மாடியிலேருந்து வடிவாக பார்த்து கொண்டிருக்கலாம். மற்றபடி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸ் பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஒரு இதுவும் நான் வடிவாக கிளியராகவே சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ என்ன வரையலான்னு சொல்ல ஒருத்தருக்கும் சொல்லிடலாது. மற்றபடி அவை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை ஒன்றே நடக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் மீடியாக்கார் போடுறதுலேருந்து தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் வைத்தியர் வந்து அடித்தாருன்னு போட்டு விட்டீங்கன்னா இப்போ இந்த சனமொழி வந்து ஆக்களுக்கு
கொழும்பு போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட கதைச்சிட்டு வந்திருக்கிறீங்களா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, அதுக்கு மேலேயும் காய்ச்சிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னங்க?
நான் அப்போ கேட்டால் அதாவது எந்த பேரில் ஏதாவது கடிதங்கள் இருக்கான்னு சொல்லி ரெண்டு சிங்கள கடிதம் காட்டினது. எனக்கு அது வாசிக்க இயலாது. நான் சிங்கள நல்லா கதைப்பேன், வாசிக்க இயலாது. மற்றது அந்த ஒரு இங்கிலீஷ் கடிதம் இருக்குது, அதில் ரஜீவை அப்பாயின்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி டாக்டர் லால் பனாப்பட்டி சார் தான் சைன் பண்ணியிருக்கார். அங்கே எஸ்ஜிடி செக்ரட்டரின்னு போட்டிருக்கு. அப்போ நான் அவர்கிட்ட செக்ரட்டரிட்ட கேட்டேன், என்னோட ஃபுல் அதை வந்து அவர் தான் இப்போ உதாரணத்துக்கு நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்னா எனக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்து சைன் பண்ண இயலாது. அப்போ அவர்கிட்ட சைன் பண்ண கேட்டேன். அவர் சைன் பண்ண என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான். அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சான்னு சொல்லி உங்களுக்கு கூட எனக்கு தெரியும் தானே. இப்போ அவர் டிஃபெக்ட்ஸ் அடித்து செய்ததிலிருந்து இங்கேருந்து என்ன விலத்தினிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் பிரச்சனை வர மாட்டாலும் என்ன சைன் பண்ணல. இப்போ நான் தான் எம்எஸ், நாளைக்கு வரினோம். இப்போ மினிஸ்ட்ரியிலேருந்து வரினோம். அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அதை வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க. தாங்கள் பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம், என்ன நடக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம். அந்த ஆக்ஷன்கள் எடுபடும். மற்றது வடிவாக ஒன்று விளங்கிக்கொள்ள, இது வந்து என்ன சுற்றின போராட்டம் இல்லை. நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி எங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் எடுன்னு சொல்கிற சாதாரண ஆள். இவ வந்து தாங்களாகவே போய் கத்தி குளறி அங்கே போய் நின்று கொண்டு 3 நாள் இப்போ எல்லாருமே சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிட்டு நம்ம என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் தரது தானே, அது வந்து ஈ கோர்ட்டின் படி பிழை. ஆனால் எங்களோட கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது. அதாவது இப்போ அரசியல் ஜாப்பின் படி என்னுடைய கருத்து சுதந்திரம் இருக்குது. அப்போ நான் மயில்பால சார்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னால் ஈ கோர்ட்டின் படி பிழை ஆக்ஷன் எடுப்பேன். நான் சொன்னேன் எல்லாருக்குமே ஆக்ஷன் எடுங்க அவைக்கும் செய்து. அப்போ 40-50 டாக்டர்ஸ் இல்லாமல் போய் நம்ம எல்லாரும் ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கிறேன் தானே, எனக்கு அந்த செந்தூரன் என்றாக்கள் அந்த பாஞ்சு பாஞ்சு எழுதி கொண்டிருக்கிறேன் தாங்களும் படித்த மாதிரி. அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும். முக்கியமாக எனக்கு என்ன கவலை என்றால் இப்போ இவர் மணிமாறன், மற்றது மணிதீபன் நினைக்கிறேன், மணிதீபன், இளங்கோ அண்ணா எல்லாருக்கும் எதிராகவும் அந்த சேம் ஒரே சட்டம் எல்லாரையும் சட்டம் சமம் தானே. இப்போ எல்லாருக்குமே ஈ கோர்ட்டில் இன்கொயரிஸ் போகும். அப்போ நீ அவ கொடுக்குற பதிலில் தான் பொறுக்கும். ஆனால் இதை என்னால் மாற்றேலும். அதாவது வந்து இப்போ நான் ஓமன்று சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம். பட் அவை அதுக்கு ரங்கி வரையினம் இல்லை. இப்போ அவை தொடர்ந்து வேலை செய்யணுன்றான் என் விருப்பம். பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து கனாலும் வேலை செய்யலாது. இனி அதை அவையை பொறுத்தது. நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கிற நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தர வேணுமென்றது. அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விடு, இவர்கிட்ட கொடுத்து விடு, அப்படி தூர வச்சு காட்டு, கையில் தர மாட்டேன்னு சொல்லி அதே சரி வர ஒஃபிஷியலாக நான் வரைக்கிலே அவர் எடுத்து வச்சும் பயத்தெல்லாம் இந்த கடிதத்தை காட்டுறதுக்கு எனக்கு டாக்டர் ராஜீவில் ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே, 2-3 நாளைக்கு இருக்கட்டும் எம்எஸ்ஸா ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், அறுவடை செய்யலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இது தேவைப்பட்டதுன்ற 2 மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியாக. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர், இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே 2 மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்றதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மாதிரி நடுங்கி கொண்டிருக்கீங்கன்னா நான் வந்துடுவேன் சனம் வாவான்னு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்ன முடிவெடுக்க போகிறேன்னா வேறு கடிதத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் செய்துட்டேன். சாவச்சேரி என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரங்க தெரியும், பிபிசிக்கும் தெரியும் சாவச்சேரி எங்கே இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் ஆக்குறான் இந்த வேலை. அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிட்டு ஒரு வாரத்தில் இலங்கை வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும்.
தொடர்ச்சியாக வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் செய்ய போவதாக தகவல்.
திருப்பியுமா நான் நினைக்கிறேன் ஏற்கனவே சனம் அடிக்கிறதுக்காண்டு தெரியுது. இன்னமும் இருக்க எனக்கு விளங்கிலேருந்து ஒரு ஒன்று விளங்கிக்கணும். பொதுமக்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம், நாய் பூனைகளுக்கு இல்லை தானே. அப்போ நாங்கள் பொதுமக்கள்கிட்ட மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் நின்று இப்போ பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து இவர்கள் வந்து அதில் டாக்டர் இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்கில், என்ன பேர் என்றால் ரோஷாந்தன், அவர் ஒரு கார்டியாலஜி சர்ஜன். இளம்படியல் வந்து உடலுறவு கொண்டு போட்டு தங்கச்சி மாரை கூட்டி கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு, இனியில் வாருங்கூடா பார்ப்போம் என்று. அது வந்து ஒரு மெடிக்கல் எத்திக்ஸுக்கே பிழையான. அப்படின்னா அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுதி அப்படி எழுதியக்க பொதுமக்களோட என்ன முரண்டு படுவினோம் எனக்கு அது விளங்கையில். ஒரு தனி மனிதனை சுற்றி நான் வெளிக்கிட்ட தப்பு. இப்போ உங்களுக்கு தெரியும், கச்சேரியில் போனால் மாதக்கணக்கில் தூங்கணும் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபிடியில் நிற்கிறது பார்க்குறீங்க தானே, எல்லாம் தூங்கிக்கணும் இங்கே பண்ணி பில்டிங் அந்த அந்த அதை பாருங்க வந்து பின்னுக்கு செட்டியில் இதில் தான் நான் பார்த்தேன். இதில் தான் க்ளீன் பண்ணணும், எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடிக்கணும், அதில் எல்லாம் வடிவாக பேஷண்ட் இருக்கிறதுக்கு எல்லாம் செய்யணும். அதைத்தான் நான் ஆசைப்பட்டேன். நான் அதே நேரம் கள்ளர்களையும் அனுமதிக்கலை. இப்போ பாலியல் தொல்லை செய்கிற டாக்டர் மேலே அவர் மேலே எல்லாத்தையும் அனுமதிக்கலை. அதான் இந்த இது. அப்போ அதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்கும் நான் என் அம்மா அப்பாட்ட கேட்டேன்னா நான் இதை கடிதம் எழுதி தரங்கணும்டா, இல்லை இந்த வழக்குகள் இப்படியே வருஷக்கணக்காக இழுபடும். பட் எங்களோட பிள்ளைகள் வந்து சாமர்த்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்டுற நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் டாக்டர், அதெல்லாம் எங்களுக்கு அது இயலான்னு சொன்னபடியாக நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் அடிச்சேன். நான் அவ்வளோதான் செய்யணும்.
சாவகச்சேரி வைத்தியசாலை அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று.
ஓ அப்புறம் எல்லாம் சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன், சனத்துக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், சனமே இல்லாமல் சொல்லியிருக்கு தானே. இப்போ எல்லாம்
இப்போ நீங்கள் லீவில் போனதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஏதாவது மாற்றங்கள் தென்படுகிறதா?
20 நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை நின்று படம் எடுத்து போட்டு அவ போட்டிருக்கணும். அது சந்தோஷம் தானே. இப்போ இப்படி தானே. இப்போ நீங்கள் எனக்கடா இந்த ஹாஸ்பிட்டல் மாறணுமான்னு இல்லை, நான் தான் படம் எடுத்து போடணும்னு எனக்கு இல்லை. அதாவது ஹாஸ்பிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்களா, மீடியா தானே. இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நாங்கள் கூட எழுத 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 நாங்கள் அந்த சேவையை தொடங்கிட்டோம், இந்த சேவைனா சனம் இங்கே நம்பி வரும். அதை தான் நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில். மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ஒன்றும் எழுதுறேன். அந்த சாப்பாடை மாற்றினா நீ என்ன மாற்றினா இப்போ அந்த பில்டிங் எல்லாம் மாற்றல. இப்போ அவசர அவசரமாக ஓட்டண்டுக்கு வந்து ஜிம்னாஸ் போட்டை கொண்டு போயினோம், இது தியேட்டர் திறக்க போயினோம்னா ஆனால் திறந்துருந்தா ஒரு கிழமைக்குள்ள திறந்துருப்போம். அதுங்களே விளங்கணும். தியேட்டர் திறங்குறாங்க. நான் 5ஆம் தேதி தியேட்டர் இருக்க இருந்த தியேட்டரை இன்னும் திறக்கல தானே நீங்கள். அதுக்கு கரண்ட் இல்லையாண்டு யாரோ ஒரு ஆள் கரண்ட் வந்து மச்சில் வந்து நோபல் போட்ட மாதிரி திடீர்னு அலாபி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சு கிடக்கு. இந்த மச்சில் அது விளையாடைக்குள்ள வடிவாக விளையாடணும். திடீர்னு அலாப்பம் வந்து போட்டு கரம் போட்டில் எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் படார் படான்னு அடிச்சு விட்டு போன மாதிரி அலாப்பி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சிருக்கு. வடிவாக விளையாடினா வடிவாக விளையாடணும். அந்த ஜென்ரேட்டரில் அதுக்கு பவர் கொடுக்குற பவர் சப்ளை காணாது. அப்போ அதில் கொடுக்கல யோசிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒன்றுமே இல்லாத இடத்துக்கு அது நிலம் தானே. இப்போ அது நான் வரவேற்கிறேன்.
சில நாளைக்கு மத்திய அமைச்சின் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு மாற்றம் ஒன்று தந்தால் வடக்கில் வைப்பீங்களா இல்லாட்டி வேறு இடங்கள் வந்து?
ஓ எனக்கு நேற்று கேட்டவ பேராதனை சூப்பர் அவரை நான் பிடிச்சிட்டு கை நோவோட என்ன கேட்டவ நேற்று பேராதனை வைத்தியசாலையில் டிப்யூட்டி டைரக்டர் எடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்ன மாதிரி இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் பெறணும். இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் இல்லாமல் நான் போய் ரெண்டு ஹாஸ்பிட்டலையுமே நடி இருக்கிறது. அப்போ இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதத்தை தாங்கன்னு சொன்னால் தெரியல. ஒரு கிழமை கேட்டு கேட்டு பார்த்தா தெரியல. அதுக்குரிய புத்தகங்கள் எல்லாத்தையும் அவர் தொழிச்சிட்டோம். ஏனென்றால் அதுகளை கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நான் கொடுத்தேன்னு சொன்னால் எல்லாருக்கும் பிரச்சனை வரும். அதெல்லாம் எனக்கு தெரியல. தர மாட்டோம்னு நினைக்கிறேன் நான். பட் எனக்கு ரஜீவை குழப்பக்கூடாண்டாக்காண்டி விட்டுருக்கேன் நான். மாதிரி எனக்கு வேலை செய்கிறதுக்கும் ரஜீவ் வேலை செய்யுதுன்னு சொன்னால் இந்த வேலையை சந்தோஷம் தானேடாப்பா. ம் சரி, ஓகே ஓகே, thank you. Thank you.
Okay, வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் இப்பொழுது பதில் வைத்திய வைத்தியராக சாவகச்சேரி வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். இன்று டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதற்குரிய கையொப்பங்களை இட்டு, அதே போல் இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தகத்திலே அந்த விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியேறிட்டார். தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார். உண்மையிலே அவருக்கு அந்த மத்திய அமைச்சினால் வழங்கப்பட்ட கடிதத்தின் உண்மைத்தன்மை பற்றி தெரியாதென்றும் தான் மத்திய அமைச்சரே சென்று கேட்டபோது தனக்கு அந்த கடிதம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பிரதி அவர்களுக்கு வழங்கியிருந்தேன். அவர் பார்வையிட்டாலும் அவர் எடுத்துச் செல்லவில்லை. ஆனால் வைத்தியசாலை பணிகள் வடமை போல நடைபெற்று வருகிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோயாளர்கள் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள். அதே போல வைத்தியர்களும் வளமையான செயற்பாடுகள், மற்ற உத்தியோகத்தர்களும் வளமையான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பான கலந்துரையாடலும் அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம். எந்தவித பிரச்சனைகளுமின்றி வைத்தியசாலை பணிகள் நடைபெற்று வருகிறது.
அளவு காணான்னு சொல்லி அர்ச்சுனா அவர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்.
இப்போ வந்ததோ, அதாவது இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற இந்த மின் பிறப்பாக்கி தற்காலிகமானது. இப்பொழுது இருக்கின்ற ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இப்போ நாங்கள் என்னென்ன அங்கே இயக்கம் செய்கிறோமோ அது எங்களுடைய மின் பொறியியலாளரின் சிபார்சின் அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த 150 கிலோவேட் இதை வந்து நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது நாங்கள் நேற்று பூரணமாக பவர் கட்டிருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 9 மணி நேரம் அதை நாங்கள் இயக்கியிருந்தோம். எங்களுடைய சகல பணிகளையும் அந்த மின்பிறப்பாக்கியை கொண்டு செய்யக்கூடியதாக இருந்தது. எனவே அதில் கிடக்கின்ற பவர் வந்து போதுமானதாக இருக்கிறது.
අපිටත් එක්කින් කෑම එකක් අරන් එන්න.
නෑ නෑ මිනිස්සුත් එක්ක කරදර වෙන එකක්වත් මං කරන්න කියන්නේ. ඒක නෑ ෂුවර් ආ.
ආ.
මම අතන කාර් එක නැත්නම් මම මේගොල්ලෝ මගේ ක්වාටර්ස් එකට එක්කන් යන්නම් කො ඉවරයි නේ.
කවුද?
මොකද මේගොල්ලෝ මොකද මට අහන්න යන්න.
නෑ නෑ නෑ, ඒක කතා කරන්න. ඒක ප්‍රශ්නයක් නෑ, මං යන්නේ නෑ.
නෑ මට ලෙඩ බලන්න මම අර ක්වාටර්ස් තව යන්න.
ආ හා.
නැත්නම් කාර් යන්න. நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே வரினாம். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் எழுதி கொடுங்க. அப்ப பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கு 2000 கடிதம் கொடுக்க 2000 பேருக்கு பழி வாங்கலாதானே. அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி.
திருப்பி நீங்களா சார்?
இல்ல நாளை கடிதம் வந்தா தான் ஜோசியர். இப்ப அவர் இருக்கு இந்த வேலையை அவர் செஞ்சா சந்தோஷம் தான். போய்.